Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். நம்ம John Cena seventeen time champion ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கிடச்சிருக்குது. அதுக்கப்புறமா பெக்கிலேஜ் ஷார்லட் ஃப்ளேர் ரிட்டன் ஆகிறத பற்றியும் அவங்க எந்த பிராண்டுக்கு போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. ஜான்சனாவை பற்றி இன்னொரு அப்டேட் அண்ட் ரிக் ஃப்ளேரை பற்றி ஒரு அப்டேட்டு, ரெசல்மேனியா லாஸ் வேகஸோடைய ப்ரீ போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மற்றும் என்எக்ஸ்டியுடைய இந்த வார வியூவர்ஷிப்பை பற்றி இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இப்போ ரஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இது உங்கள் wrestling king Tamil. So first செய்தியை பற்றி பார்க்கலாம். நம்ம ஜான்சனா வந்து இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராயல் ரம்பிளில் பங்கேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போது எனக்கு கிடச்சிருக்கிற செய்திப்படி பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுடைய கெரியரில் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டார். ஆனால் செவன்டீன் டைம் வேர்ல்ட் சாம்பியன் ஆகலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் ஜான்சனோடைய லாஸ்ட் இயராக இருக்க போகிறதுனால அவர் என்னென்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணுமோ எல்லா அச்சீவ்மெண்ட்டையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. எனக்கு கிடச்சிருக்கிற செய்திப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய மென்ஸுக்கான ராயல் ரம்பிள் வெற்றி பெறது நம்ம ஜான்சினா தான். இதை கேட்டோன்னா ஜான்சினா ஃபேன்ஸுக்கெலாம் திருப்தியாக இருக்கும். ஆனால் போட்டிக்கு சிஎம் பங்க் Roman Reigns எல்லாம் இருக்காங்கப்பா, அது நீங்கள் பார்த்துக்கணும். அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இப்போது நம்ம ஜான்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வருடம் ரெசல்மேனியாவில் நான் கண்டிப்பாக வந்து சாம்பியன்ஷிப்பாக மோதுவேன், ஒன்று கோடி ரோட்ஸ் கூட மோதுவேன், இல்லாட்டா குந்தர் கூட மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், கோடி ரோட்ஸ் கண்டிப்பாக Rock கூட மோத போகிறதில்ல, Roman Reigns கூட ரெசல்மேனியாவில் மோத போகிறதில்ல. கோடி ரோட்ஸுக்கு ஒரு நல்ல ஆப்போனண்ட் தேவை. கண்டிப்பாக அது கோடி ரோட்ஸ் வர்சஸ் ஜான்சனாக நடந்ததுன்னா வேறு லெவலில் இருக்கும். ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அண்ட் ஃபேன்ஸ் யார் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இது ஒரு அன்பிரிடிக்டபிள் மேட்சாக இருக்கலாம். ஜான்சனை வின் பண்ண seventeen time champion Cody Rhodes வெற்றி பெறுவாங்கன்னு ஒரு சந்தேகம் இருக்கும். இது கண்டிப்பாக ஒரு அன்பிரிடிக்டபிள் மேட்சாக இருக்கும். ரசிகர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கும். ஜான்சனா வெர்சஸ் கோடி ரோட்ஸ். வேற இதை தவிர்த்து கோடி ரோட்ஸ் வேறு யாரு கூட மோதினாலும் ஒரு பெரிய ஹைப்னஸ் இருக்கிற மாதிரி மேட்ச் இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் கோடி ரோட்ஸ் வெர்சஸ் ஜான்சனா இந்த வருஷம் ரசல்மியாக்கு ஒரு ஒருத்தான மேட்சாக இருக்கும்பா. உங்களுக்கு என்ன தோணுது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம். பெக்கிலேஜ் அண்ட் ஷார்லட் ஃப்ளேர் ரிட்டனுக்கான நாட்கள் இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது. நமக்கு கிடச்சிருக்கிற செய்திப்படி பெக்கிலேஜ் பார்த்தீங்கன்னா அவங்க ரா பிராண்டுக்கு தான் ரிட்டன் ஆக போகிறாங்களாம். ரா பிராண்டில் தான் ரிட்டன் ஆகி அவங்களுக்கான ஃபியூடன் அண்ட் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து பிளான் என்ன, கண்டிப்பாக உங்களுக்கு ரெசல்மேனியாவில் மேட்ச் இருக்கும், அதை பற்றின அப்டேட்டையும் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் பெக்கிலேஜ் வந்து Rock தான் வர போகிறாங்க. அண்ட் குயின் ஷார்லட் ஃப்ளேரை பொறுத்த வரைக்கும் ஸ்மாக் டவுன் பிராண்டுக்கு ரிட்டர்ன் ஆவாங்களாம். ஷார்லட் ஃப்ளேரை பொறுத்த வரைக்கும் நம்ம ராயல் ரம்பில் பெரிதும் எதிர்பார்க்கலாம். ஏன் இந்த வருஷம் உமன்ஸ்க்கான ராயல் ரம்பவை ஷார்லட் ஃப்ளேர் தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு செய்தியும் கிடச்சிருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன விஷயந்தான், டிஃபினி சேஷன் வச்சு ஷார்லட் ஃப்ளேருக்குள்ளே இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடத்த போகிறாங்க.
இந்த வருஷம் உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பை ரெசல்மேனியாவில் கூட ஷார்லட் ஃபிளேர் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடைக்குது. அது நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம ஜான்சனை இப்போ சமீபத்தில் நடந்த நெட்ஃப்ளிக்ஸோடைய ப்ரீமியம் ஷோக்கு வந்திருந்தார்ல, அவர் மட்டும் வரல, அவருடைய ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு தான் வந்திருக்காரு. ஒரு ஓரமாக ஒரு அழகான பொண்ணு இருக்குல்ல, அதுதான் நம்ம ஜான்சனோட ஒய்ஃபு. பேக் ஸ்டேஜில் செல்சி கிரீன் கூட ஃபோட்டோ எடுத்திருக்குது. எங்கள் கூடயும் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துருந்தீங்கன்னா நாங்களும் ஜான் சந்தோஷப்பட்டிருப்போம். ஐயோ ஜான்சனா கேட்டார்னா you can see me போட்டுருவார்ப்பா. அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம். ஹல்க் ஹோகன் அவரை பற்றி பார்க்கலாம். இப்போது ஹல்க் ஹோகன் வந்து சமீபத்தில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஹேட்டபிள் மேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபேன்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூ பண்ணதுனால ஹல்க் ஹோகனுடைய அந்த பூவிங், எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் ஹல்க் ஹோகன், அவரை ஃபேன்ஸ் எல்லாருமே பூ பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கலாச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஹல்க் ஹோகன் இதுக்கு பதிலடி கொடுத்துட்டார். நான் இதே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அவர் வந்து நான் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் பூ பண்ணதை பற்றி கவலைப்படலை, நான் என் பாட்டுக்கு சரக்கு அடிச்சுட்டு ஜாலியாக தான் இருந்தேன் ரேமஸ் ஸ்டுடியோ கூட அப்படிங்கிற மாதிரிலாம் ஹல்க் ஹோகன் சொல்லியிருந்தார். இப்போது டபிள்யூ பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் இதுக்கப்புறமா ஹல்க் ஹோகனை டபிள்யூவில் காட்டும் போது இப்போ காட்டுற மாதிரி ஃபேஸ் டர்னாக காட்டாமல் ஒரு ஹீல் டர்னாக காட்ட போகிறாங்களாம். ஒரு ஹீல் கேரக்டராக எல்லாரையுமே திட்டிக்கிட்டே ஹல்க் ஹோகன் வந்துட்டு வேறு எதாவது பண்ணாருன்னா ஹல்க் ஹோகன் ரிட்டன் ஆன மாதிரியும் இருக்கும், அவரை காட்டின மாதிரியும் இருக்கும். யாராவது பூ பண்ணால் கூட ஹீல் கேரக்டர் அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபேன்ஸ் பூ பண்ணுறாங்க. இப்போ டாமினிக் மிஸ்டீரியோக்கு ஃபேன்ஸ் பூ பண்ணுறாங்கன்னா ஒரு ஹீல் கேரக்டர், ஆனால் ஃபேஸ்டன் கேரக்டருக்கு சேர் பண்ணணும். ஆனால் ஹல்க் ஹோகன் ஃபேஸ்டன் அவரை பூ பண்ணது தான் தப்பாக போயிடுச்சு. அதுக்கு காரணம் ஒரு பீர் விளம்பரம், பேக் ஸ்டேஜ் நக்கல் அடிச்சுட்டு பீரை தான் அடிச்சுட்டு இருந்தார். ஸோ இதனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா ஹல்க் ஹோகனை காட்டும்போது ஒரு ஹீல் கேரக்டரை தான் லிங்கில் காட்ட போகிறாங்களாம். ஸோ அதுவும் அவருடைய கலர் பழைய ஷூட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, கலர்ஃபுல்லாக போட மாட்டார், பிளாக் அண்ட் பிளாட்டாக பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் சி அங்கே போகிற மாதிரிங்களா அந்த மாதிரி பிளாக் அண்ட் பிளாக்காக வருவார். பார்க்கறதுக்கு அப்படியே ஐயப்பன் கோயிலுக்கு மலைக்கு போகிற மாதிரியே இருக்கும் அவரை பார்க்க. எனக்கு சத்தியமாக தோணும். ரிக் ஃப்ளேயர் வந்து இப்போது சமீபத்தில் ஒரு செய்தி கிடச்சிது அவரை பற்றி. ரிக் ஃப்ளேயர் வந்து கடைசி மேட்சை டபிள்யூபியில் சண்டை போடாரு போகிறாரு அப்படிங்கிறத. இதுக்கு ரிக் ஃப்ளேயர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆல்ரெடி எனக்கு எழுபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு, நான் இப்போ சமீபத்தில் ஒரு இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் கம்பெனியில் என் மருமக புள்ள ஆண்ட்ரேடே கூட சேர்ந்து ஒரு டாக் டீம் மேட்ச் விளையாடினேன். அதிலே எனக்கு ஒரு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டது. அந்த வீர தழும்புகள் கூட எனக்கு இன்னும் ஆறலை. அதுக்குள்ளே டபிள்யூபியில் சண்டை போட சொல்கிறீங்களே, ஒரு சின்ன இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டு எனக்கு எப்படின்னா டபிள்யூபியில் என்னத்தை தான் ஆகும், அதனால் நான் இதுக்கப்புறமா ரிங்கிலலாம் சண்டைலாம் போட மாட்டேன். நான் சண்டை போடுவேன்னு யாராவது நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க, என் உடம்பு தாங்காது, வயசாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரிக் ஃப்ளேயர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க, அவருக்கு வயசாயிட்டு, பட் இருந்தாலும் நாம தான் விட மாட்டேங்கிறோம். ஐயா வாங்க ஐயா சண்டை போடுங்க போடுங்க போடுங்கன்னு சொல்கிறோம். போட்டால் எப்படி போடுவார்? மெது மெதுவாக நடந்து போடுவார். அதுக்கப்புறம் வயசாயிடுச்சு ஸ்லோவாக சண்டை போடுறாருன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் சண்டை போடாமல் இருக்கலாமே, வயசாகிட்டா ரிட்டையர்மெண்ட் போட்டு கொடுப்போம், நம்ம தான் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறோம். எதுக்கு? அந்த மனுஷனுக்கே வயசாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வேறு ஆறு ஏழு பொண்டாட்டிங்க இருக்குது. ஒவ்வொரு பொண்டாட்டியும் மேய்க்கிறதுக்கே கொஞ்சம் நாட்கள் ஆகும்ல, கரெக்டு தானே? ஒத்த பொண்டாட்டியை மேய்க்கிறதே கஷ்டம், இதில் அவருக்கு வேறு வரிசையாக பொண்டாட்டியாக இருக்குது. என்னத்தை சொல்ல.
இந்த ஹெச்ஐவின்னு ஒன்று உண்டு, அதெல்லாம் ரிஃப்ளேருக்கு தெரியாது போல இருக்குது. வைரம் பஞ்ச கட்டை, வைரம் யாருன்னு தான் தெரில. ரெஸில்மேனியா லாஸ் வேகாஸை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீபத்தில் டபிள்யூபிள்யூலேருந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. சுற்றி ரெஸில்மேனியா அந்த அதாவது லாஸ் வேகாஸ் அந்த மாவட்டம் இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது முழுக்க முழுக்க கோவா மாதிரி தாங்க பார்ட்டி. ஆமாம், இப்போ இந்தியாவில் எப்படி கோவா ஒரு பார்ட்டி லேண்டோ, அங்கே வந்து பார்ட்டி லேண்ட்னா லாஸ் வேகாஸ் தான். குடிப்போம் குடிப்போம் கூத்தளிப்போம் அப்படின்னு இருப்பாங்க. அது நீங்கள் இந்த ஹேங் ஓவர் படம் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். இப்போது அங்கே வந்து ப்ரொமோஷன் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறாங்க. ஊருக்கு ஊருக்கு எல்இடி ஸ்க்ரீன் இருக்குல்ல, அதை முழுக்க முழுக்க ரெஸில்மேனியா லாஸ் வேகாஸை ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி, ப்ரொமோட் பண்ணுற மாதிரி அந்த எல்இடி ஸ்க்ரீனில் லாஸ் வேகாஸ் ஏப்ரல் மாதம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொமோஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதை டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா அவங்க யூடியூப் சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு மூலையிலையும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த வருஷம் லாஸ் வேகாஸில் நடக்கிற அலைஞ்சர் ஸ்டேடியத்தில் நடக்கிற ரெஸில்மேனியா வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹையஸ்ட் க்ரௌடை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் அந்த கர அந்த அரினால ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பேர் எண்பதாயிரம் பேர் இருக்கலாம். அவ்வளோ சோல்ட் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா டே ஒன் டே டூன்னு சொல்லிட்டு டூ டேஸ் நடக்குல்ல, அதனால் சொல்கிறேன். அடுத்தது பற்றி பார்க்கலாம். நம்ம லோகன் பால் வந்து சமீபத்தில் என்ன Rock வந்திருந்தார்ல, அதில் அண்டர்டேக்கரும் வந்திருந்தார். அண்டர்டேக்கர் கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபைனல் நியூஸுக்கு வந்துட்டோம். இந்த வாரம் நடந்த என்எக்ஸ்டிக்கு தி Rock வந்திருந்தார். ராக்குனாலே ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிசிட்டி தான். வியூவர்ஷிப் அப்படிங்கிறது ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். போன வாரம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி மூணு மூவாயிரம் பேர் பார்த்துருந்தாங்க. ஆனால் இந்த வாரம் நடந்த என்எக்ஸ்டியுடைய வியூவர்ஷிப் வந்து அப்படியே ருஷி அப்படின்னு பறந்துருக்குது. எஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா Rock வந்ததுனால இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது மெயின் ஷோனா ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிருக்கும். என்எக்ஸ்டிலேயே மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் அது இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் ராக்குடைய பவரை பற்றி. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனல்.